16/4/24 மாலையில் கடைசியாக ஆய்வு பணிக்கு சென்ற இடம் பொள்ளாச்சி அருகே உள்ள ராசாக்காபாளையம். ஒரு வீடு, அதை சுற்றி உள்ள ஒரு 70 சென்ட் இடம். ஏற்கனவே ஒரு போர்வெல் இருக்குது, அது தண்ணி இல்லை. ஒரு 4 ஸ்கேன் அந்த 70 சென்ட் இடத்துல பார்த்தோம். பெரிதாக தண்ணீர் கொடுக்கும் அளவில் உள்ள ரிப்போர்ட் எதுவும் வரல. அவங்க எப்போயாவது வீட்டுக்கு தேவையான தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதுக்கு ஓரளவுக்கு வீட்டு தேவைக்கு ஓடக்கூடிய ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருக்கேன். மிக ஆழமான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டு அவங்களுக்கு பரிந்துரை செஞ்சுருக்கேன். இது வீடியோ எதுவும் எடுக்க முடியல அங்கே, காரணம் கேலரி எல்லாம் நிறைஞ்சிட்டு, அதனால் வீடியோ எதுவும் எடுக்கலை. மறுநாள் 17/4/24 அன்று எரிசனம்பட்டி அது சுற்றியுள்ள பகுதிகளில் ஆய்வு பணி செஞ்சேன். அதனுடைய ரிப்போர்ட்டுகளை மட்டும், அதாவது ராசாக்காபாளையம் ரிப்போர்ட்டு, எரிசனம்பட்டி பகுதியில் உள்ள ரிப்போர்ட்டு, அதுகளை மட்டும் இதோட இணைச்சிருக்கேன். அந்த ரிப்போர்ட்டு பார்க்க ஆர்வமுள்ள நண்பர்கள் அதை பார்த்து சந்தேகம் வந்தால் கேட்டுக்கொள்ளலாம். ரிப்போர்ட் படி தண்ணி வரும் அப்படின்னு காட்டுற இடத்துல தண்ணி வந்து விடுகிறது. ஆழம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். பெரும்பாலும் 300 அடி 300 மீட்டர் ஆழத்தில் தண்ணி கிடைக்குன்னா அது 200 250 மீட்டருக்குள்ளே கிடைத்து விடுகிறது. மிகவும் அரிதாகத்தான் ஒரு 50 மீட்ரு அது பரிந்துரை செய்த இடத்துக்கு கீழே கிடைக்கும் வாய்ப்பு. அது மிக மிக அரிதான ஒரு நிகழ்வு. ஆகவே தண்ணீர் இருக்குது அப்படின்னு அது ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தால் அதில் கண்டிப்பாக தண்ணீர் இருக்கிறது. அது இந்த ஏறக்குறைய 800க்கு மேற்பட்ட ஸ்கேன் பண்ண ஒரு அனுபவ உண்மை. அது இருந்தால் இருக்குன்னு சொல்லுது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுது. ஆழம் மட்டும் வித்தியாசப்படுது. நல்ல நீண்ட நெடிய கருமையான புழு உள்ள ஒரு இது வந்துட்டுனா தண்ணி வந்து விடுகிறது. அந்த இன்டென்சிட்டி, கருமையான ப்ளூ இன்டென்சிட்டி அதிகமாக இருந்தாலே போதும். பாறை அமைப்புக்கு நம்ம பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெவ்வேறான பாறை அமைப்பெல்லாம் நம்ம ஆய்வு பணி செய்யணும். பாறை அமைப்புன்னு சொல்கிறதுக்கு காரணமே அடிப்படை நிலத்தடி நீர் வளத்துக்கு அடிப்படையே அந்த அந்த பகுதியில் உள்ள பாறை அமைப்புகள் தான். பாறை அமைப்புகளில் உள்ள சிதைவுகள், வெடிப்புகள், இதுதான் நிலத்தடி நீர் வளத்தை சேமித்து வைத்து இருக்கும் ஷெல்டர். அதனால தான் நான் பாறை அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கேன். பாறை அமைப்பு அறியாமல் நம்ம ஆய்வு பணி செய்ய இயலாது. அப்படி செய்தாலும் அது அதிர்ஷ்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கும். ஆய்வு பணி செய்த இடங்களில் வீடியோ எடுக்க முடியாததால் இந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாத்தையும் இதில் பின் பண்ணியிருக்கேன்.
1 2 3 4 ஒரு 5 அன்பர்களுக்கு எரிசனம்பட்டி சுற்றி உள்ள பகுதியில் உள்ள 5 அன்பர்களுக்கு ஆய்வு பணி செஞ்சேன். அந்த ரிப்போர்ட்டுகளை எல்லாம் இதில் பின் பண்ணியிருக்கேன். கடைசியாக PA சோலை என்ற பகுதி, எரிசனம்பட்டியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் மலையடிவாரத்தில் உள்ள பகுதி. இரவு 7 மணி ஆயிட்டு, 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 3 ஸ்கேன் எடுக்க முடிஞ்சுது. இரவிலும் இந்த ஸ்கேனர் கருவியை வச்சு ஆய்வு பணி செய்ய முடிகிறது. டார்ச் லைட் வெளிச்சம், மேலே நிலா வெளிச்சம் இவற்றின் உதவியோடு இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டுகளை ஆய்வு செய்ய விரும்பும் அன்பர்கள் இந்த ரிப்போர்ட்டுகளை அலசி ஆராயலாம். நல்ல நீண்ட நெடிய கருமையான புழு வந்துட்டுனாலே அது நிச்சயம் தண்ணி தான். ஆழம் மட்டும் வித்தியாசப்படும். பெரும்பாலும் மேலே வந்துவிடும். பரிந்துரை செய்த ஆழத்திற்கு மேலே வந்துவிடும். சில ரிப்போர்ட் படி கரெக்டாக மிகச்சரியாக அந்த ரிப்போர்ட் படி வரும். அரிதான கேஸ்களில் மட்டும் ரிப்போர்ட் செய்த ஆழத்தை விட கொஞ்சம் கீழே ஒரு 50 மீட்ரு ஆழத்துக்கு கீழே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.